ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வெற்றி வேலனுடைய அனுக்கிரகம் வேணும். அதுவும் வேலுடைய சக்தி நமக்கு கிடைக்க வேண்டும். வேல் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வேல் வழிபாடு செய்தால் அவர்களுக்கு சர்வ சக்தியும் சித்திக்கும். அவங்க நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுவாங்க. அப்படி சிறப்பு கொண்டதுதான் அந்த வேல் வழிபாடு. சரி, என்ன மாதிரி வேல் வழிபாடு செய்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறதையும், எந்த ராசி நட்சத்திரத்துக்காரங்க, எந்த நட்சத்திரத்துக்காரங்க இந்த வேல் வழிபாடு செஞ்சா என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இந்த வேல் வழிபாடு வந்து எல்லாருமே பண்ணலாம். எல்லா நட்சத்திரங்கள், எல்லா ராசி எல்லாருமே பண்ணலாம். அதுலேயும் நம்ம வந்து ஒரு சில குறிப்பிட்ட இந்த ராசிக்காரங்க பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் வேல் வழிபாடு பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து விசாகம், அனுசம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம். அடுத்து பூசம், ஆயில்யம், புனர்பூசம். ஸோ இந்த 9 நட்சத்திரத்துக்காரங்களும் வேல் வழிபாடு செய்யும் போது அளப்பரிய நன்மைகள், அளப்பரிய சக்தியை பெறுவாங்க. பொதுவாக எல்லாருமே பண்ணலாம். ஆனால் இந்த நட்சத்திரத்துக்காரங்க கண்டிப்பாக அவங்க இருக்கக்கூடிய பகுதிகள், அவங்க வீடு, தொழில் ஸ்தாபனங்கள், அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் வேல் வடிவமோ வேலோட இதை வச்சு பூஜை செஞ்சால் நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி அடைவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய Srividya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம்.
அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.